அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. மதிமுகவுடைய பொதுச் செயலாளர் வைகோ சொல்லியிருக்கிறாரு, ஜெயலலிதாவை நான் போயஸ் கார்டனில் சந்திச்சது தான் அரசியல்லையே நான் செய்த மிகப்பெரிய தவறு. திமுக கூட்டணியில் தொடர்ந்து மதிமுக நீடிக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசியிருக்கிறாரு. புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இல்லை அப்படிங்கிறதுனால அவர் பேசிட்டு போயிட்டாருன்னு நினைக்கிறேன். அம்மாவுடைய ஆளுமையை பற்றி அவருக்கு தெரியாமலா இருக்கும்? இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருது, அந்த தேர்தலை வந்து மதிமுக வந்து கூடுதலான இடங்களை கேட்கணுங்கிறதுக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து காக்கா பிடிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாரா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சாகணும் இல்லையா? உண்மையிலேயே வைகோவை பொறுத்தளவில் ஒரு தற்கூரி அரசியல்வாதி மாதிரி தான் தெரிகிறார். ஒரு நாலாம் கட்டம் ஐந்தாம் கட்டம் கீழே இருக்கக்கூடியவங்க அரசியல் பண்ணுவாங்கல்ல, அது மாதிரி தான் அவர் வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கார். அம்மாவுடைய ஆளுமையை பற்றி கொஞ்சம் சொல்லியே ஆகணும். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜா ஜே என இரண்டா பிரியுது. புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து செல்வாக்கு, மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருந்தது. சேவல் சின்னத்தில் போட்டியிட்டு எதிர்க்கட்சி தலைவராக சட்டசபைக்கு உள்ள போகிறாங்க. அப்போ திமுக செய்த அராஜகத்தினால புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து சட்டசபை விட்டு வெளியே வர்றாங்க. அப்போ வந்து அம்மா சொல்கிறாங்க, இனிமேல் இந்த சட்டசபைக்குள்ளே நான் முதலமைச்சராகத்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சபதம் எடுத்துகிட்டு போனாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் அறுதி பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக அந்த சட்டசபைக்குள்ளே போய் உட்கார்ந்து அந்த சட்டசபையவே அலங்கரித்த அந்த வீர மங்கை, வீர தமிழச்சி தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். சும்மா எடை போடக்கூடாது. அதிமுகங்கிற பேரியக்கத்தை இந்தியாவிலேயே மூன்றாவது பெரிய இயக்கமாக மாற்றி பாராளுமன்றத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக போய் அங்கே போய் அமர்த்தினாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். இது வைகோ அவர்களுக்கு வந்து தெரியாமலா போயிடும்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கிற வரைக்குமே வந்து திமுகவினால ஆட்சி அமைக்க முடியல. அதே மாதிரி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தொடர்ந்து இரண்டு முறை தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவை ஆட்சியை அமர வச்சுட்டு தான் அன்னைக்கு அவர் உயிரை பிரிஞ்சது. அதுதான் அவங்களுடைய ஆளுமை. யாரை எதையும் சட்டை பண்ண மாட்டாங்க. இன்னைக்கு அம்மா வர்றாங்க அப்படின்னா மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க கூட எழுந்து நின்று கும்பிடக்கூடிய ஒரு ஒரு நிலையில தான் அன்னைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இருந்தாங்க. சும்மா இல்லை. இப்போ வைகோ இருக்கார, வைகோனுடைய அரசியலையும் கொஞ்சம் நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுல கட்சியை விட்டு விலகுறாரு. கட்சியை விட்டு விலகும் போது என்ன ஆகுது அப்படின்னா, எதனால விலகுறாங்க அப்படின்னா, கொலைப்பழி சுமத்தி தான் வைகோவையே வந்து கட்சியை விட்டு நீக்கிறாங்க. தொண்ணூத்தி நாலு மேல வந்து அவர் கட்சியை ஆரம்பிக்கிறாரு. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு. இப்ப திமுக வந்து பிரியும் போது என்ன சொன்னாங்க, வைகோ பக்கம் பெருசா அங்கிட்டு இருக்க அந்த மாவட்ட செயலர்கள் இந்த மாவட்ட செயலர்கள் ரெண்டா பொழந்துருச்சு வச்சிருச்சு எல்லாமே வந்து பேசினாங்க. ஆனாலும் திமுகங்கிற கட்சியை வந்து அவரால் ஒண்ணுமே செய்ய முடியல. கடைசியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல என்ன பண்ணாரு, திரும்பியுமே வந்து திமுகவோட கூட்டணி சேர்ந்து தான் இன்னைக்கு ரெண்டு எம்பியா ஆனாரு. சும்மா இல்லை, அவர் என்ன கட்சியை வந்து தனியாக நடத்தி இன்னைக்கு வந்து இப்போ தமிழகத்தில் வந்து ஆட்சியாக பிடிச்சாரு, அதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வந்தது இல்லையா?
சட்டசபை தேர்தலில் திருச்சி மாநாடு ஒன்று நடத்துகிறாங்க அங்கே திமுக சார்பில். அங்கே அந்த கூட்டணி அந்த சட்டசபை தேர்தலுக்கு வந்து தொகுதி பங்கீடுகள்லாம் வந்து இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா திமுக சார்பில் இருபத்தி இரண்டு இடங்களில் தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு முற்றுப்புள்ளியை போட்டாங்க. உடனே வைகோ என்ன பண்ணிட்டாரு, எங்களுக்கு இருபத்தி ரெண்டு இடங்கள் பத்தாது, கூட இடங்கள் வேணும் அப்படின்லாம் சொல்லி கேட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மார்ச்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து போயஸ் தோட்டத்தில் வந்து சந்திக்கிறாரு. காலை பதினோரு மணிக்கு சந்திச்சு அதிமுக மதிமுக கூட்டணியினுடைய உடன்பாடு ஏற்பட்டு முப்பத்தி ஐந்து இடங்களை வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து கொடுக்குறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து தோல்வியை அதிமுக சந்திச்சாலுமே மதிமுக சார்பில் ஆறு பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. அன்னைக்கு அதிமுக எதிர்கட்சியாக தான் இருந்தது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ப பதினொன்று வரைக்குமே பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி தான் நடந்தது. அன்னைக்கு மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். ரெண்டாயிரத்தி ஒம்பது பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தலையும் அதிமுகவோடு தான் கூட்டணி வைக்கிறாரு. அந்த கூட்டணியில நான்கு இடங்கள் கொடுக்குறாங்க. ஒரே ஒரு இடம் ஈரோடு மட்டும் வெற்றி பெறுது. இன்னைக்கு மதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து தமிழகத்துல இருக்கு, வைகோங்கிற ஒரு தமிழகத்துல இருக்காரு அப்படின்னா அதுக்கு அங்கீகாரத்தை கொடுத்தது யாருன்னா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான். இதையெல்லாம் மறந்துட்டு தான் வைகோ சொல்றாரு, நான் போயஸ் கார்டனில் போய் ஜெயலலிதாவை சந்திச்சது நான் அரசியல் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய தவறு செய்து விட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. யாரை குசிப்படுத்துறதுக்கு, யாருக்கு ஜால்ரா போடுறதுக்கு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்துறாரு. அரசியல் வாழ்க்கையில புரட்சி தலைவி அம்மா இருக்கிற வரைக்கும் நீங்கள்லாம் கீழே தான். ஒரு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தா இருந்தாலும் அம்மா கூப்பிடுவாங்களான்னு சொல்லி கால் கடுக்க போயஸ் கார்டனில் நின்றுட்டு இருந்த ஒருவரில் வைகோவும் ஒரு ஆள். இதெல்லாம் அவருக்குன்னு தெரியாதா? ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து நம்ம எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரும்னு சொல்லிவிட்டு வைகோ தலைமையில் ஒரு கூட்டணியை வந்து அமைக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ள யார் போறா அப்படின்னா இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இது ஜி கே வாசனு, விடுதலை சிறுத்தைகள், இந்த கட்சிகள்லாம் போய் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டணி அமைக்கிறாங்க. அந்த கூட்டணி வந்து ரொம்ப வலுவா இல்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சு. அப்போ ரெண்டாயிரத்தி ப பதினொன்றில் வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்த தேமுதிகவை வந்து அந்த அவங்க கூட்டணிக்குள்ளே இழுக்கிறாங்க. அந்த கூட்டணிக்குள்ளே இழுத்த உடனே என்ன ஆகுது, அந்த கூட்டணிக்குள்ளே இழுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது வைகோ வந்து முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சா யாரும் ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் அவர்களை முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தி தான் இவங்க பூராமே வந்து தேர்தலை சந்திச்சாங்க. டெபாசிட் போச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல. மக்கள் நல கூட்டணியை மக்கள் ஆதரிக்கலை. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆளுமையை பார்த்து மாற்றுக் கட்சியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஓட்டை போட்டாங்க. இன்னைக்கு வந்து தன்னிச்சையாக வந்து ஆட்சி அமைச்சாங்க ரெண்டாயிரத்தி பதினாறில். சும்மாலாம் கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களை வந்து சும்மா ஒரு எடை போட்டு நீங்கள் வந்து சாதாரணமாக எடை போட்டு பேசிட முடியாது. அது ஒரு பெண் சிங்கம். அந்த சிங்கத்தை எதிர்க்க தமிழ்நாட்டில் எந்த அரசியல்வாதியும் கிடையாது. இப்போ வைகோ வாய்கிலேயே பேசுகிறாரே, இவரை நம்பி இருந்தவங்களுக்கு இவர் என்ன செஞ்சாருன்னு தெரியணும்ல. திமுகவை எவ்வளவு விமர்சனம் பண்ணார் தெரியுமா? ஸ்டாலின் வந்து ஒரு கவுன்சிலராக கூட தகுதி இல்லாதவர், வாரிசு அரசியலை நாங்கள் வந்து ஒழிப்போம், திமுக வந்து தமிழீழத்துக்கு வந்து எதிரானது அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக பேசினார். திமுகவை பற்றி ரொம்ப பேசினாரு வைகோ. அந்த வீடியோக்கெல்லாம் இப்போ வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருந்த ஒரு திமுகவோடு கூட்டணி வச்சிருக்காரு அப்படின்னா அவர் ஒரு அரசியல் சோம்பேறி, அரசியல் தற்குறி தான் அவர். வைகோ பின்னாடி நம்பி வந்தாங்களே அவங்களெல்லாம் வந்து காப்பாத்தினாரா? இன்னைக்கு வாரிசு அரசியல்னு சொல்லி திமுக எதுக்கு எதிராக பேசின வைகோ இன்னைக்கு வாரிசு அரசியல் அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு. அவர் மகனுக்கு துரை வைகோவுக்கு தான் வந்து திருச்சியில வந்து எம்பி சீட்டு வாங்கி ஜெயிக்க வச்சிருக்கிறாரு. ஏன் மல்லை சத்தியா ஆரம்பத்துல இருந்து இருக்காப்புல. அந்த கட்சிக்குள்ளேயே பெரிய பிளவாகி போச்சு. வைகோவுக்காக எல்லாத்தையும் எது வேணாலும் ரைட்டா லெப்டா இருந்து செயல்பட்டவர் மல்லை சத்யா. இன்னைக்கு மல்லை சத்யா அந்த கட்சியிலேருந்து விலகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வாரிசு அரசியல் தான். இவர் வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பற்றி பேசலாமா? பேசுறதுக்கு தகுதி இருக்கா? என்ன ஆளுமை இருக்கு உங்கள்கிட்ட? ஏதாவது ஒன்று சொல்லுங்க. நான் தமிழ்நாட்டில் ஒன்று முதலமைச்சராக இருந்து நான் இதை செஞ்சேன் சொல்ல முடியுமா? ஒன்றே ஒன்று சொல்லலாம். நான் அதிமுகவோட கூட்டணி வச்சு இவ்வளவு வாங்கினேன், திமுகவோட கூட்டணி வச்சு இவ்வளவு வாங்கினேன், மக்கள் நல கூட்டணின்னு வச்சு இவ்வளவு சுருட்டினேன், இதை மட்டும்தானே உங்களுக்கு சொல்ல முடியும். நீங்கள் எதை எதிர்த்து நீங்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிங்க? அதே கட்சியோடு தொண்ணூற்றி ஒம்போதில் கூட்டணி வச்சிங்களா இல்லையா? வச்சிங்கல்ல. ஒரு ரெண்டு எம்பி வந்தது. வாஜ்பாய் தலைமையில் இருக்கக்கூடிய மத்திய அமைச்சரவையில் அவங்க இது ப பங்கு விட்டீங்க. நீங்களும் ஒரு மத்திய அமைச்சராகவும் இருந்தீங்களா இல்லையா? உங்கள் பின்னாடி வந்த ஆட்களை நீங்கள் கவனிச்சிங்களா? உங்கள் பின்னாடி எத்தனை பேர் வந்தாங்க? அவங்களுக்கு பூரா ஏதாவது செஞ்சீங்களா? உங்களுடைய அரசியல் வந்து குடும்ப அரசியல் தான். திமுக எப்படி வாரிசு அரசியல் குடும்ப அரசியல் பண்ணுதோ அதே மாதிரி நீங்களும் ஒரு குடும்ப அரசியல் வாரிசு அரசியல் பண்ணிட்டு இருக்க நீங்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை பற்றி பேசுறதுக்கு தகுதி இருக்கா? ஒரு ஏதாவது ஒரு நியாயத்தை நீங்கள் சொல்லணும்ல. ரெண்டாயிரத்தி ஆறில் முப்பத்தஞ்சு சீட்டு கொடுத்ததுனால ஆறு சீட்டு எம்எல்ஏ வந்தீங்க. ஒரு அங்கீகாரத்தை வாங்கி கொடுத்தாங்க புரட்சி தலைவி அம்மா அவர்கள். திமுகவோட போயிருந்தீங்கன்னு வச்சுங்க, அந்த சூழ்நிலையில் அன்னைக்கு உங்களை எல்லா எத்தனை தொகுதி இருபது தொகுதி கொடுத்தாலுமே அந்த இருபது தொகுதியும் டெபாசிட்டை வச்சிருப்பாங்க திமுக காரவங்க. டி ராஜேந்திரன் கூட சொல்லுவார், வைகோ ஒரு சைக்கோ அப்படின்னு வந்து சொல்லுவார். அவர் இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ கூட ஒரு யூடியூப்ல தான் பார்த்தேன், அவர் வந்து சொல்றாரு, வைகோ ஒரு சைக்கோங்க, வைக்க போகிற நம்பி போனால் கூட வந்து வாழ்வு கிடைக்கும், வைகோவை நம்பி போனால் யாருக்கும் வாழ்வு கிடைக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த பேட்டியில வந்து பேசியிருக்காரு. வைகோவை நம்பி போனவங்களை வந்து எப்படியெல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு போச்சா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் வருது. அந்த தேர்தலில் வந்து திமுகவில் வந்து அதிகமான சீட்டுகள் வந்து நம்ம வாங்கணும். அப்படி வாங்கணும் அப்படின்னா இது இப்போ ஜெயலலிதா அவர்களை வந்து குறைச்சி பேசணும். குறைச்சி பேசிட்டு திமுக கூட்டணியில் நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னாதான் இதனுடைய பேச்சு வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் காதில் போய் விழுந்தது அப்படின்னா, ஆஹா வைகோ நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காரு, மேற்கொண்டு ஒரு இது சீட்டை கொடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி இங்கே வைகோவுக்கு வந்து ஒரு நினப்பு. ஆனால் நினப்பு பொழப்ப கெடுத்துறான். அதிமுகவில் இருக்கிற தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப கொதிச்சு போய் இருக்கிறாங்க வைகோ பேசுனதை பார்த்து. ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள எதை வேணாலும் பேசிடுறதா? அப்போ வைகோ வந்து இதை இதெல்லாம் பேசியிருக்காரு, அப்போ இதெல்லாம் எப்படி, அப்போ வந்து திமுகவோட எப்படி கூட்டணி வச்சாரு, அப்போ மகனுக்கு எப்படி சீட்டு வாங்கி கொடுத்தாரு, இப்போ மல்லை சத்யா வந்து கட்சியிலேருந்து ஓரம் கட்டாரு, அப்போ இவர் வந்து எதுக்காக வந்து அரசியல் கட்சி நடத்தினாரு, அப்போ எல்லாத்தையும் வந்து சீட்டு பேரம் பேசி காசுகளை வாங்கி பாக்கெட்டில் போட்டுக்கிறதுக்கு தான் இவர் இருக்காருன்னு சொல்லிட்டு கடும் கோபத்தில் இருக்கிறாங்க அதிமுகவினுடைய தொண்டர்கள். நன்றி, வணக்கம்.